ஆகஸ்ட் 13, ஆடி 29. சிறைவாசம். கண்ணை இறுக மூடிக்கொண்டு சூரியனை தேடுபவர் போன்று, தேவே, உன்னை நான் எங்கெங்கோ தேடி அலைகிறேன். மனிதனை துன்புறுத்துவது உலகில் ஒன்றும் இல்லை. தனக்குத்தானே அவன் சிறை கட்டிக்கொண்டிருக்கிறான். தன்னுடைய ஆசாபாசம், தனக்கு விருப்பமான இடம், பொருள், அந்தஸ்து இவைகளில் அவன் கட்டுண்டு கிடக்கிறான். அவைகளை விட்டுவிட்டால் தனக்கு கதி வேறொன்றும் இல்லை என்று அவன் வருந்துகிறான். தான் கட்டிக்கொண்ட சிறிய சிறைச்சாலையை நீத்துவிட்டால் தனக்கு வேறு என்ன கதி உளது என்று அவன் அறியாமையில் ஏங்கி இருக்கிறான். நீக்கி மல கட்டறுத்து நேரே வெளியில் எம்மை தூக்கி வைக்கும் தாளை தொழுதிடு நாள் என்னாளோ. தாயுமானவர்.